வாழ்க வளமுடன். உலகில் வாழும் நமக்கு நீண்ட நாள் வாழ்வதற்கு, அதுவும் இன்பமாக எல்லாம் அனுபவித்து வாழவே ஆசைப்படுகிறோம். எந்த வயதினராக இருந்தாலும் பருவ வயதில் இருந்தே உடலை வளமாக்க திடமாக்க ஆர்வம் ஏற்படும். என்றாலும் படிப்பு, வேலை, அதற்கான கால சூழ்நிலை, குடும்பத்தின் கடமைகள், பொருளாதார உயர்வு ஆகியவற்றால் வாழ்க்கையே உடற்பயிற்சி கூடமாயிருக்கே ஹா என்றெண்ணி தனியே உடற்பயிற்சி செய்யாமல் விட்டுவிடுவோம். பணம் கட்டி இணைந்தாலும் ஆர்வம் வேகம் போக போக குறைந்து போய்விடும். உடலுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்தால்
அதை தீர்த்திட என்ன வழி என்று ஆராய்ந்து அப்போது மட்டும் ஏதேனும் பயிற்சி, அதனோடு மருந்து எடுத்து சரி செய்து விடுவோம். ஆனால் நம் வாழ்வில் உடற்பயிற்சி தினமும் முக்கியம். ஏனென்றால் நாம் நம் உடலுக்கும் உடல் உறுப்புக்கும் அதிக சுமையை தினமும் கொடுக்கிறோம். ஆனால் ஊக்கப்படுத்துவதில்லை. நம்முடைய கார், பைக், சைக்கிள் ஆகியவற்றுக்கு கொடுக்கும் கவனமும் அக்கறையும் கூட நம்முடைய உடலுக்கு கொடுப்பதில்லை. இளமையில் தானாக சரி செய்து கொள்ளும் உடலின் இயல்பு நாற்பதை கடந்தால் ஓய்ந்துவிடும், பிரச்சனை உண்டாக்கும்.
அதுவே பிறகு சோர்வு, வலி, நோய், உறுப்புகள் தேய்மானம் என்று வந்து நிற்கும். ஏதேனும் விபத்து நிகழ்ந்தால் இன்னும் சிக்கலாகிவிடும். உடலைக் கொண்டுதான் நாம் இந்த உலகில் வாழ வேண்டும். முக்கியமாக வெறுமனே வாழ்ந்து அனுபவிக்க மட்டும் நாம் பிறக்கவில்லை. நான் யார் என்று நமக்குள்ளாக கேட்டு விடையும் காண வேண்டும். இயற்கை, இறை குறித்த உண்மையும் அறிய வேண்டும். இது நம்முடைய பிறவி கடமை. இந்த நோக்கம் நிறைவேற உடலும் முக்கியமல்லவா? இங்கே இரண்டு வழி இருக்கிறது. உடல் வளம் காப்பது, யோகத்தின் வழியே நம்மை அறிவது.
உடற்பயிற்சி என்பதை யாரும் எப்போது உடனடியாக ஆரம்பித்து பயன்பெறலாம். யோகத்தில் இணைவதற்கு உள்முகமாக ஓர் உந்துதல், ஆர்வம் தேவைப்படுகிறது. பக்தியில் ஆழ்ந்து இருப்பவர்கள் அதன் உண்மை அறிய நினைப்பதும் உதவும். ஆனால் பக்தியிலேயே மயங்கி கிடப்போருக்கு யோகம் கிட்டாது. இப்போது உடனடியாக யோகத்தில் இணையலாம் என்றால் அங்கேயும் உடற்பயிற்சிதான் முதலாவது பாடமாக இருக்கிறது. ஏன் யோகத்தில் உயர்ந்திட ஆராய்ந்து உண்மை காண தியானம் செய்ய வேண்டும். நிமிர்ந்து உட்கார்ந்து செய்ய உடல் ஒத்துழைக்க வேண்டுமே, அதனால்தான்.
எனக்கு நீண்ட நேரம் உட்கார்ந்து பழக்கம் இருக்கிறது என்ற கருத்து இங்கே பயன்படாது. யோகத்தில் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருந்து பத்து நிமிடம் முதல் இருபத்தைந்து நிமிடம் தியானம் செய்தாக வேண்டுமே. அதற்கு உடல் ஒத்துழைக்க வேண்டும். உடல் வழியாக மனமும் ஒத்துழைக்கும். இந்த விளக்கத்தின்படி யோகம் வழியாக தியானம் தவம் இயற்றி உயர்ந்திட அதற்கும் முன்பாக உடற்பயிற்சிதான் அவசியமாகிறது. அஷ்டாங்க யோகத்திலும் பல பயிற்சிக்கு பிறகே தியானம் கிடைக்கிறது. யோகத்தை விட்டுவிட்டாலும் உடற்பயிற்சி உதவும் என்பதும் உண்மை. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.